திருச்சி டிஐஜி வருண்குமார் மீதான புகாரை விசாரிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவை பிறப்பித்திருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் தகவலை தருவதற்காக செய்தியாளர் பாலகிருஷ்ணன் இணைப்பில் இருக்கிறார். பாலகிருஷ்ணன், வணக்கம். நீதிமன்றம் தெரிவித்திருக்கும் உத்தரவில் என்னென்ன தெரிவிக்கப்பட்டிருக்கிறது, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் சனோமி. திருச்சி டிஐஜி வருண்குமார் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சாட்டை துரைமுருகன் வழக்கு தொடுத்துள்ளார். இந்த வழக்கில் திருச்சி டிஐஜி வருண்குமார் மீது சாட்டை துரைமுருகன் கொடுத்த புகாரை பெற்று அவரின் புகாரின் அடிப்படையில் விசாரணை செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு மனுவினை தாக்கல் செய்திருந்தார். அதில் திருச்சி குற்றப்பிரிவு காவல்துறையினரால் கடந்த ஆண்டு பொய்யாக என் மீது பதியப்பட்ட வழக்கில் என்னை கைது செய்ததோடு எனது இரண்டு மொபைல் போன்களையும் காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். நான் ஜாமீனில் வெளியே வந்த பின்பும் எனது போனை என்னிடம் வழங்காமல் அது தொடர்பாக நீதிமன்றத்தில் கடந்த ஆண்டு வழக்கு தாக்கல் செய்திருந்தேன். இந்த நிலையில் எனது போனில் இருந்த ஆடியோக்கள் எக்ஸ் வழக்கு சமூக வலைதளங்களில் வெளியானது. அதன் பின்னரே திருச்சி மண்டல காவல்துறை தலைவராக இருந்தும் வருண்குமார் ஐபிஎஸ் அவரது பள்ளி தோழரான திருச்சி சூர்யாவிடம் தனது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி எனது போனில் இருந்து ஆடியோக்களை வழங்கியதும் திருச்சி சூர்யா அவரது சமூக வலைதள கணக்கில் இந்த ஆடியோக்களை பதிவேற்றம் செய்ததும் தெரிய வந்தது. அதோடு நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த கண்ணன் மற்றும் திருப்பதி ஆகியோரை கைது செய்து அவர்களை அடித்து துன்புறுத்தி இருபது பெண் காவலர்களை கொண்டு அவர்களை தாக்கி கட்சியின் தலைவருக்கு எதிராக வாக்குமூலம் வழங்குமாறு துன்புறுத்தியுள்ளனர். இதனால் இருவரும் படுகாயமடைந்தனர். சிறை அலுவலர்கள் அலுவலர்களாலும் நீதித்துறை நடுவராலும் அந்த காயங்கள் பதிவேட்டில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அத்தோடு அனைத்து இந்திய காவல்துறை அலுவலர்கள் கூட்டத்தில் வருண்குமார் நாம் தமிழர் கட்சியை குறிப்பிட்டு பேசியவை சமூக வலைதளங்களில் பரவியது. இதன் மூலம் ஆளுங்கட்சியுடன் கைகோர்த்து கொண்டு நாம் தமிழர் கட்சியை நசுக்க முயல்வது தெரிய வருகிறது. அவர் இது அவர் வகிக்கும் பொறுப்புக்கு அழகானதல்ல. ஆகவே அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனு அளித்தும் அதை எடுக்கப்படவில்லை. எனவே இவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதி தனபால் முன்பு விசாரணைக்கு வந்தது. விசாரணை செய்த நீதிபதி திருச்சி டிஐஜி வருண்குமார் மீது சாட்டை துரைமுருகன் கொடுத்த புகாரை ஏற்றுக்கொண்டு ஒரு மாதத்திற்குள் நடவடிக்கை எடுக்க தமிழக டிஜிபிக்கு உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை முடித்து வைத்தார்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி பாலகிருஷ்ணன்.